நான் உங்கள் வர்ஷினி, விஎஸ்ஜே மீடியாவிலேருந்து. லோன், அதாவது கடன், இந்த வார்த்தை கேட்டோன்னே உங்களுக்கு என்ன தோணுது? இது மட்டும் இல்லைன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்காதுன்னு தோணுது இல்லை? ஏன்னா நம்ம வீடுலேருந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம லோனில் தான் வாங்கியிருக்கோம். இந்த லோன் இல்லைன்னா நம்மளுக்கெல்லாம் இது சொந்தமாகவே ஆயிருக்காதுல்ல. அப்படிப்பட்ட லோனில் ரொம்ப முக்கியமான லோன் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டோ இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குகிற லோன் தான் ரொம்பவே முக்கியமானது. நிறைய பேர் அதை பற்றி தெரிஞ்சுக்காமலேயே அதை அப்ளை பண்ண போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு உங்களுக்கு அஞ்சு லோன்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். என்னென்ன அஞ்சு லோன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, home loan, construction loan, commercial property loan, plot loan, agricultural loan. இது எல்லாமே ப்ராப்பர்ட்டியை பேஸ் பண்ணி வாங்கக்கூடிய லோன்ஸ் தான். ஸோ இதெல்லாம் என்ன என்ன, இதுக்கு என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுக்கணும், எங்கே நீங்கள் அப்ரோச் பண்ணணுன்றதை முதற்கொண்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு லோன் வந்து Home Loan, அதாவது வீட்டுக்கடன். இது நீங்கள் எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஆல்ரெடி கட்டி இருக்கிற பில்டிங்கை நீங்கள் வாங்க போகிறீங்க. அதாவது ஒரு தனி வீடாக இருக்கலாம், ஒரு ஃப்ளாட்டாக இருக்கலாம், ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் Home Loan அப்ளை பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ Home Loan ஐ பொறுத்த வரைக்கும் உங்களோட சிபில் ஸ்கோர் வந்து seven hundred and twenty five above இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாகவே லோன் கிடைக்கும். Home Loan அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஐடென்டி ப்ரூஃப். ஐடென்டி ப்ரூஃப்னால் என்னென்னா, உங்கள் Aadhaar card, PAN card, ration card, voter I D, driving licence, இது எல்லாமே உங்களோட ஐடென்டி ப்ரூஃபாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ரெண்டாவது விஷயம் உங்களோட இன்கம் ப்ரூஃப். இன்கம் ப்ரூஃப்னா என்னென்னா, நீங்கள் சேலரிட் பர்சனா இல்லை செல்ஃப் எம்ப்ளாய்ட் பர்சனான்றதை அவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த இன்கம் ப்ரூஃப் கேட்பாங்க. இது கூட அடிஷ்னலாக நீங்கள் வாங்க போகிற வீடோட ப்ராப்பர்ட்டி பேப்பர்ஸ் எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணணும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு லோன் அமௌண்ட் சாங்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த லோன் அமௌண்ட் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ப்ராப்பர்ட்டியில் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தான் மேக்ஸிமம் உங்களால் லோன் அமௌண்ட் அவைல் பண்ணிக்க முடியும். ரெஸ்ட் இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக பே பண்ணியே ஆகணும். இதெல்லாம் தான் ஒரு Home Loan வாங்குறதுக்கான ஃபார்மாலிட்டிஸ். அடுத்த லோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா Construction Loan, அதாவது கட்டுமான கடன். இது நீங்கள் எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு லேண்ட் வச்சுருக்கீங்க, அந்த லேண்டில் நீங்கள் இப்போ ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது கூடவே ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்ட போகிறேன், செகண்ட் ஃப்ளோர் கட்ட போகிறேன் எக்ஸ்ட்ராவா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்போ கூட நீங்கள் இந்த Construction Loan அப்ளை பண்ணலாம். Construction Loan அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் இந்தந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணியே ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஐடென்டி ப்ரூஃப், ரெண்டாவது அட்ரஸ் ப்ரூஃப், அடுத்தது இன்கம் ப்ரூஃப், நாலாவதாக உங்களோட ப்ராப்பர்ட்டி ரிலேட்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணணும். அடிஷ்னலாக நீங்கள் என்ன ப்ரூஃப் சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் போட்ட ப்ளூ பிரிண்ட், இது கூடவே நீங்கள் உங்களோட பிளானோட கொட்டேஷனுமே கொடுக்கணும். நிறைய பேங்க்ஸ் அண்ட் ஃபைனான்ஸ் செக்டரில் Home loans and construction loan ரெண்டுமே தனித்தனியாக வச்சுருக்க மாட்டாங்க, ரெண்டுமே ஒரே இதுவாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க home loan and construction loan தனித்தனியாக வச்சுருக்காங்களா இல்லை ரெண்டுமே ஒன்றா தான் வச்சுருக்காங்களா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மூணாவதாக பார்க்க போகிறது Commercial Property Loan, அதாவது வணிக சொத்து கடன். இது நீங்கள் எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பில்டிங் வந்துட்டு உங்கள் தொழில் தொடங்குறதுக்கு நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருபத்தஞ்சிலேருந்து எழுபது வயசுக்குள்ளே இருக்கணும். அண்ட் உங்களோட சிபில் ஸ்கோருமே வந்துட்டு இங்கே செவன் ஃபிஃப்டிக்கு ப்ளஸில் இருக்கணும். இதுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி identity proof, address proof, income proof இதெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணணும். இது கூடவே இப்போ நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் ப்ரூஃப் சப்மிட் பண்ணலாம். இல்லை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸ் ரெஜிஸ்டர் பண்ண ப்ரூஃபையுமே நீங்கள் சப்மிட் பண்ணியே ஆகணும். அடுத்ததாக உங்கள் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு லோன் அமௌண்ட் சாங்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த லோன் அமௌண்ட் எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ப்ராப்பர்ட்டியோட மொத்த வேல்யூவில் செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு இந்த லோன் அமௌண்ட் சாங்ஷன் ஆகும். மீதி இருக்கிற டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் தான் டவுன் பேமெண்ட்டாக பே பண்ணி உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்க முடியும். அடுத்த லோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா Plot Loan, அதாவது நிலக்கடன். இதை நீங்கள் எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு காலியாக ஒரு லேண்ட் வாங்க போகிறீங்க, ஒரு பிளாட் வாங்க போகிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்னம்மா இதுக்கெல்லாம் லோன் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கும் லோன் இருக்குது. ஸோ இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பதினெட்டுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் வாங்க போகிற பிளாட் வந்துட்டு டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டாக இருக்கணும். மூணாவது, ஏதாவது ஒரு முனிசிபல் லிமிட்குள்ளே அது வந்திருக்கணும். அப்போ தான் உங்களோட பிளாட்டுக்கு லோன் அமௌண்ட்டே அவங்க கொடுப்பாங்க. இங்கே நீங்கள் என்னென்ன மாதிரி ப்ரூஃப் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் அதே தான். Plot Loan வந்து நீங்கள் அவ்வளோ ஈஸியாக அவைல் பண்ண முடியாது. ஏன் நான் ரீசன் சொல்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மூணு லோன்லேயுமே ஒரு விஷுவல் ப்ரூஃப் இருக்குது. ஆனால் அதே இது பிளாட் லோனில் அது பண்ண முடியாது. நீங்கள் எந்த நிலத்தை நான் வாங்க போகிறேன்னு நீங்கள் காட்டுறீங்களோ அதை அவங்க கண்ணை மூடிக்கிட்டு நம்பி லோன் கொடுக்கணும். ஜென்ரலாக நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு ஐநூறுரூவா கேட்டாலே இவங்க திருப்பி கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு நம்ம ஒரு தடவைக்கு மூணு தடவை யோசிச்சு தான் நம்ம அந்த ஐநூறுரூவாவே கொடுப்போம். ஸோ இவ்வளோ தூரம் நம்மளுக்கு லோன் கொடுக்குறவங்க யோசிக்க மாட்டாங்களா? இந்த ரீசனுக்காக தான் வந்துட்டு ஒரு சில பேங்க்ஸ் அண்ட் ஃபைனான்ஸ் செக்டாரில் மட்டும்தான் இதை கொடுத்துட்ருக்காங்க. Plot Loan வாங்குறதுல இன்னொரு ப்ராப்ளமுமே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு பிளாட் வாங்குறீங்க, அது நாற்பது லட்ச ரூபாய் அப்படின்னா நீங்கள் பேங்க்கில் போய் லோன் கேட்கும்போது பேங்க் சைட்லேருந்து வேல்யூவர்னு சொல்லிட்டு ஒருத்தரை அசைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த வேல்யூவரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நேராகவே உங்கள் சைட்டை பார்த்துட்டு அங்கே இருக்கிற டேட்டாலாம் வச்சு விசாரித்து உங்கள் லேண்டுக்கு அவர் ஒரு மதிப்பு கொடுப்பாரு. இப்போது உங்களோட நாற்பது லட்ச ரூபா லேண்டுக்கு அவர் முப்பது லட்ச ரூபா தான் மதிப்பு அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு அப்படின்னா பேங்க்லேயும் அந்த முப்பது லட்ச ரூபாய்க்கு மட்டும்தான் அவங்க லோன் கொடுப்பாங்க. ஸோ இதுவுமே பிளாட் லோனில் ஒரு சின்ன பிரச்சனை தான். மற்ற லோன்ஸ் மாதிரி நீங்கள் பிளாட் லோனுக்குமே டவுன் பேமெண்ட்டாக தேர்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணியே ஆகணும். அடுத்த லோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா Agricultural Loan, அதாவது விவசாய கடன். இது நீங்கள் எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு லேண்டை விவசாயம் பண்ணுறதுக்கு மட்டுமே நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் இந்த லோனை அப்ளை பண்ணலாம். இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே ஒவ்வொரு பேங்க்குக்கும் வேரி ஆகும். ஸோ நார்மலாக சொல்லணும்னா உங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்குது அப்படின்னாலே நீங்கள் அக்ரிகல்ச்சர் லோன் வாங்குறதுக்கு எலிஜிபிள் தான். இதுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் அதே தான். இது கூடவே அக்ரிகல்ச்சரல் லேண்ட் ரெக்கார்ட், அதாவது நீங்கள் வாங்க போகிற லேண்டு காலங்காலமாக அக்ரிகல்ச்சருக்கு மட்டுமே பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு ரெக்கார்டு இருக்குது. ஸோ அந்த ரெக்கார்டுமே நீங்கள் சப்மிட் பண்ணியே ஆகணும். மற்ற லோன்ஸ் மாதிரி இல்லாமல் விவசாய கடனுக்கு வந்து டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் டென் பர்சன்டேஜ் கட்டினா போதும். ஸோ விவசாயம் வந்து அழிஞ்சு போயிடக்கூடாது, அதை திருப்பி இன்னும் உயிர்ப்பிக்கணும் அப்படின்ற ரீசனுக்காக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி இந்த விவசாய கடனுக்காக நிறையாவே அவங்க அப்ரோச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன மாதிரி ஸ்கீம்ஸ், அது எப்படிலாம் நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் லேண்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்குமே நாங்கள் தனியாக வீடியோ போடுறோம். ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன லோன்ஸ் இருக்குது, அந்த லோன்ஸோட எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன, என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணணும், ஸோ அவங்க உங்களுக்கு எவ்வளோ லோன்ஸ்லாம் கொடுப்பாங்க அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.